ஐநூறு ஆண்டு வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை என்று தான் சொல்லணும் கைஸ். அதாவது தோழர்களே என்று தான் சொல்லணும். நூறு கோடி பரிசை வந்துட்டு அள்ளி கொடுத்துருக்காங்க. அண்டு ரோஹித் சர்மாவோட செயல் குவியும் பாராட்டு என்றே சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், ஆப்கான் தாங்க வளர்ச்சி இல்லாத நாடு என்றே சொல்லலாம். அந்த கண்ட்ரி ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, அதாவது ஒண்ணுமே இருக்காதுங்க. ஏழை மக்கள் அங்க அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மூணு வேளையில இரண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் உயிர் மூச்சுனா அது cricket தான். ஓகேவா? ஃபோன் இல்லாமல் மூணு இல்லாமல் கூட இருந்துருவேன், ஆனால் நீ இல்லாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்க cricket இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதனால தான் வளர்ச்சி குறைவு. அந்த நாட்டில் வந்துட்டு மிகப்பெரிய cricket ஸ்டேடியம்லாம் கிடையாது, பயிற்சியெல்லாம் அங்கே பண்ண முடியாது. ஓகேவா? இந்திய டீம் தான், bcci தான் வந்துட்டு அவங்களுக்கு நம்ம இந்திய மண்ணில் ஒரு ஸ்டேடியத்தை கொடுத்து நீங்கள் இங்கே விளையாடுங்க தம்பி, நீங்கள் திறமை வாய்ந்த அணியாக இருக்கீங்க, விளையாடுங்கன்னு மேம்படுத்தினாங்க. ஓகேவா? அந்த நன்றி கடனுக்காக தான் ஒவ்வொரு டைமும் நேற்று சாம்பியன் ட்ராஃபியில் இங்கிலாந்தை நாக் அவுட் பண்ண பிறகு அண்ட் இந்திய தேசிய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஓகேவா? அதாவது அதர் நாட்டு கொடியை எடுத்து எந்த ஒரு கண்ட்ரியுமே செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்னங்க சொல்றது, afganistan வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணதுக்கு பாகிஸ்தான் வீரர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க நம்ம இனமா இருந்துட்டு நீங்க எப்படிங்க இந்திய தேசிய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணலாம், அவங்களுக்கு எப்படிங்க சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு கொந்தளிச்சு குதிச்சு போய் கிடக்காங்க என்றே சொல்லலாம். பாகிஸ்தான் இன்னாள் முன்னாள் வீரர்கள் அனைவருமே afganistan மேல கொலை கான்ல இருக்காங்களாமா பாகிஸ்தான் நாடு. அந்த ஊடகத்துல ஒரு பரபரப்பான செய்தி போய் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனா வேற மாதிரிங்க, நீ என்ன வேணாலும் மிரட்டிப்பாரு, ஆனா இந்தியா தான்டா எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தது, அந்த நன்றி கடனுக்கு தாண்டா இப்படி ஒரு செயல்னு இந்திய தேசிய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ண விதம் என்ன, இங்கிலாந்தை நாக் அவுட் பண்ணிட்டு இந்தியாவுக்கு ஒரு உதவியும் பண்ணியிருக்காங்க. செமிஃபைனல் afganistan வந்தாங்கன்னு வைங்களேன், இந்தியா ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. அந்த தோல்வி எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான் என்றும் afganistan வீரர்கள் அனைவரும் மட்டுமல்லாமல் அண்டு என்னங்க சொல்றது, afganistan ஃபேன்ஸ் அனைவருமே ஒரு திருவிழா மாதிரி அவங்க கண்ட்ரியில் ஆப்கான் கண்ட்ரி கம்பத்தில் வந்துட்டு இந்திய தேசிய கொடி பறந்துகிட்டு இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாக்காய் போயிட்டாங்க இந்த பாகிஸ்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் அதாவது இந்தியாவுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செமிஃபைனல் நாங்கள் afganistan கிட்ட தோத்தாலே அது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான், அந்த சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணதுக்கு சமம் என்று ரோஹித் சர்மால இருந்து விராட் கோலியிலிருந்து எல்லாருமே வந்துட்டு முன் வந்து அவங்களோட பதிவை வெளியிட்டிருக்காங்க என்று சொல்லாங்க. இந்த சூழல்ல மேலும் உச்சக்கட்டத்துக்கு போய் இந்திய நிர்வாகம் அண்ட் bcci என்ன பண்ணியிருக்காங்கன்னா, afganistan வந்துட்டு பொருளாதார ரீதியாக வந்துட்டு மிகவும் பின்தங்கிய நாடு என்று சொல்லலாம், cricket உள்பட அவங்கள மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்தியா மேலும் ஒரு உதவியை செஞ்சிருக்காங்க. எல்லாரும் ஒன்றிணைந்து, அதாவது நேற்று மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஆப்கான் கொடி இந்தியா கொடி ஒன்னா இணைக்கப்பட்டு அண்டு நம்ம ஹேண்ட் இருக்கு இல்லையா, இந்த கை சேக் பண்ணுவோம் பாருங்க, அந்த இரண்டு கைகளும் அந்த இரண்டு கைகளில் India flag and Afghan flag ஒன்றிணைகிற மாதிரி அந்த கை சேக் பண்ற மாதிரி ஒரு பேனரை அப்பயே செட் பண்ணி மிகப்பெரிய லெவலில் இந்திய ஃபேன்ஸ் ஆப்கான் ஃபேன்ஸ் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மதத்தை தாண்டி ஜெயிக்கணுங்க, அப்பதான் வந்துட்டு கடவுள் வந்து நமக்கு அருள் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி நேற்றைய மேட்ச் வந்துட்டு மதத்தை தாண்டி ஒரு சம்பவம் நடந்தது நடந்தது என்றே சொல்லாங்க. நம்ம உடம்புல ஓடுறது பிளட்டு எல்லாத்துக்குமே ரத்தம் வந்துட்டு சிவப்பாக தான் இருக்கும், ஓகேவா? இவ்வளோதாங்க மேட்ரு. மதம், மொழி இதெல்லாம் வந்துட்டு சும்மா குஞ்சுன்னு வெளிப்படையாக நேற்றைய மேட்ச் எக்ஸாம்பிள் இருந்தது என்று சொல்லலாம். ரோஹித் சர்மாவுக்குலாம் கூஸ் பம்பா ஆயிடுச்சு, தோனி உள்பட எல்லாருக்குமே, ஓகேவா? இந்த சூழல்ல அதாவது நேற்றைய மேட்ச் வியூவர்ஷிப் மட்டும் தெரிச்சிருக்காமாங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்சை விட வியூவர்ஷிப் தெரிச்சிருக்காமா. அப்போ பாருங்க, உலகமே இந்த மேட்சை வந்துட்டு உலக பார்வைக்கு போயிருக்கு. அண்டு இந்திய நிர்வாகம் அண்டு bcci ஒன்றிணைந்து அந்த நாடு வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்காங்க, அவங்கள நம்ம தாண்டா வாழ வைக்கணும், எங்கள் அண்ணனுக்கு நான் பண்ணாமல் யார் யா பண்ண போறான்னு அட்லீஸ்ட் சொன்ன மாதிரி ஆப்கானுக்கு நான் நாங்கள் பண்ணாமல் யார் யா பண்ண போறோம்னு இந்தியா முன் வந்து நூறு கோடியை பரிசை கொடுத்துருக்காங்க, அள்ளி வீசியிருக்காங்க என்றே சொல்லாங்க. cricket வரலாற்றில் cricket ஆரம்பிச்சு ஐநூறு ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு டீமும் இன்னொரு டீமுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணதில்லை. டீம் இந்தியா வந்துட்டு ஒரு நாட்டுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அங்கே நிற்கிறாங்க. அந்த குணம் தாங்க தற்போது சோசியல் மீடியாவே வைரலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.